கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்தில் நாம் ஒரு பகுதி தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். டிசம்பர் மாதம் இரவு நேரத்திலே எப்படி எப்படி நாம் நன்மை செய்ய வேண்டும், மற்ற ஜனங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய வேண்டும் நாம் தியானிக்கிறோம். இணைந்திருங்கள். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினாலே பதினோரு மாசம் கடந்து பன்னெண்டாவது மாசம் வந்திருக்கோம். இந்த பதினோரு மாசம் நம்முடைய தேவன் நம்மளை பாதுகாத்தார். டிசம்பர் மாசம் நிறைய குடும்பத்திலே புது ட்ரெஸ் எடுப்பாங்க. இன்னும் சர்ச்சில் நிறைய ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கும். நிறைய குடும்பத்தை சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆன்லைன் மூலிமா வேற வேற தேசத்துக்குள்ளே இணைந்திருக்கிறீங்க. நமக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு. இந்த டிசம்பர் மாதம் நம்ம எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், எப்படி நன்மை செய்யணும், எப்படி நற்கிரியை செய்யணும், எப்படி தானம் தர்மம் செய்யணும், கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் எப்படி கொண்டாடணும், அதை பற்றியே இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம தியானிக்க போயிடும். உங்களுக்கு ஒரு வேளை நேரம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு படுத்து தூங்கும்போது ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் டயத்தை ஒதுக்கி கேட்டிங்கன்னா அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்றதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்முடைய குணங்கள் மாறும். ஏன்னா நான் சர்ச்சில் வேலை பார்த்துருக்கேன், முழு நேர ஊழியம் ஆன்லைன் மூலியமாக அனுப்பிட்டுருக்கோம் செய்தி. ரெண்டாயிரத்தி பதினாறில் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது கர்த்தருக்காக வாழணும், யாரை நான் அனுப்புவேன், நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். அதே போல் அபிஷேகம் பண்ணி அழைத்தார். சர்ச்சில் வேலை பார்க்கும்போது பைபிள் காலேஜ் படித்தேன். அதுக்கப்புறம் மறுபடியுமாக முழு நேர ஊழியத்துக்கு வந்து எல்லா பக்கம் பக்கத்தில் உள்ள கிளை சபை சர்ச்சுக்கு போய் மெசேஜ் கொடுத்து வருவேன்.
ஆன்லைன் மூலியமாக செய்தி அனுப்பிட்டு இருக்கோம். முழு நேர ஊழியம், குடும்பமாக முழு நேர ஊழியம். இந்த கடைசி காலம் கொரோனாக்கு அப்புறம் கிருபையின் காலத்திலே நம்ம நமக்காக வாழ்கிறோமா, இல்லை கிறிஸ்துவோட அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோமா? அதுதான் ஹையஸ்ட். அதுதான் இந்த மாதம் நம்ம பேசக்கூடிய டாபிக். கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு காலம், ஒரு நேரம். டிசம்பர் மாதம் நிறைய குடும்பத்துல நன்மை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. டாக்டர்கிட்ட போயாச்சு அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை மற்ற ப்ராப்ளம் போயாச்சு அப்படின்னா மூணு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபா அடுத்த செகண்டு பணம் கட்டணும். இதுதான்ப்பா அந்த நம்ம வாழ்கிற அந்த கடைசி காலத்தினுடைய சூழ்நிலை. நம்மளை பதினோரு மாதம் நம்மளை பத்திரமா பாதுகாத்து டிசம்பர் மாதம் கொண்டு வந்துட்டாரா? நம்ம நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நன்மை செய்யணும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல நன்மை செய்யாமல் தனக்காக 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 சேர்த்து வைக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் உண்டு. அந்த வீட்டுக்குள்ள நான் போயிருக்கேன். ஒரு ரூமு ஃபுல்லா வெறும் துணி மட்டும்தான். நான் சொல்றது ஒரு ரூம், ஒரு ரூமு ஃபுல்லா துணி மட்டும்தான் இருக்கிறத பார்த்தா நாலு பேர் தான்ப்பா. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ட்ரெஸ்ஸு சொல்லலாம். இன்னைக்கு செத்தா நான் பரலோகத்துல நிற்கணும். அப்போ என்னென்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் தேவையில்லாமல் அது துணியா இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்கா. இந்த குளிர்காலத்தில் மழை பெய்கிற நேரத்தில் ரோட்டோரத்தில் சில குடும்பத்தில் விதவையாக இருப்பாங்க, ஏழை எளிய ஜனமாக இருப்பாங்க, கணவரால் கைவிடப்பட்ட நிலைமையில இருப்பாங்க, பிள்ளைகள் கவனிக்காமல் இருக்கும், வயசாயிருக்கும், தனிமையில் இருப்பாங்க. நிறைய குடும்பம் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. வீட்டில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் இருந்துச்சுன்னா யார்ட்டையா கொண்டு போய் கொடுத்துருங்க. ஏன் அப்படியே சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த ட்ரெஸ்ஸு வேண்டாம், இது போட்டு முடிச்சாச்சு, இது எனக்கு பிடிக்கல, அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் யார்ட்டையாவது கொடுத்துருங்க. ஏன்னா அப்படிதான் போட்டிருக்கு பைபிளில். வஸ்திரம் இல்லாது இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். கிறிஸ்மஸ்ஸு இருபத்தஞ்சாந்தேதி நம்ம கொண்டாடுவோம். ஒன்று யாருக்காவது புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், இல்லை என்கிட்ட புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்க என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா அது யாருக்காவது கொண்டு போய் கொடுங்க.
இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, சில வீட்டில் ட்ரெஸ் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் இருப்பாங்க. நான் ஊழியத்தில் வந்ததுக்கப்புறம் பல சூழ்நிலையில கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். சர்ச்சில் வேலை பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் தேவன் போஷித்தார். கிறிஸ்மஸ் மாதம் எல்லா வீட்லேயும் புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் சில குடும்பத்தில் புது ட்ரெஸ் எடுக்காமல் இருப்பாங்க. சில மிஷினரிமார்கள் குடும்பமாக முழு நேர ஊழியம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒருவேளை பணம் கொடுக்கணும் அப்படின்னா மிஷினரிமாருக்கு பணம் கொடுங்க. இதை ஏன் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னா, அந்த டிசம்பர் மாதம் வந்தாச்சு அப்படின்னாலே நம்ம இருதயம் தேவன் பார்ப்பாரு. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிச்சனே, நீ என்ன பண்ணுன, நீ என்ன பண்ணுன கேட்பாரு. பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு உங்களால் சப்போஸ் ஏதாவது கொடுக்க முடிந்தால் கொடுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நம்ம புது ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி யாருக்காவது நம்ம பணம் கொடுத்துருக்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துருக்கணும். அப்படி ஒரு ஃபார்முலாக்குள்ளே வாங்க. எந்த நாட்டிலேருந்து இந்த செய்தி கேட்டாலும் சரி, ஒருவேளை நான் இருக்கிறேனே, நான் இருக்கிற இடத்துல என்னால் வாங்கி யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னா என் நம்பருக்காக தொடர்பு கொள்ளுங்க. கிராமம், ஏகப்பட்ட கிராமம் இருக்குது, ஏகப்பட்ட இடத்துல பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்ட ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பணம் கொடுத்து வரலாம். இப்படி நன்மை செய்ய நம்ம ஆரம்பிச்சாச்சு அப்படின்னாலே வேதம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நன்மை செய்கிறவன் ஜீவனை கண்டடைவான், தீமை செய்தவர்களுக்கோ நித்திய ஆக்கினை. அப்போ கையில பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா யோசிக்கணும்? நான் நன்மையை யோசிக்கணும், நான் தீமையை யோசிக்கணும். நன்மையை யோசிக்கும் போது அந்த குடும்பம் நன்மை செய்ய ஆரம்பிச்சிடும். பைபிள்ல இன்னைக்கு உள்ள செய்தி முக்கியமான செய்தி, பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. நம்மளை பார்த்து அந்த வார்த்தை சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆறு பாயிண்ட் போட்டிருக்கு. பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், வஸ்திரமில்லாதிருந்தேன், வியாதியாயிருந்தேன், காவலில் இருந்தேன். ஆறு பாயிண்ட்.
வயிறு பசிக்கு அப்படின்னா கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும். தாகமா இருக்கு அப்படின்னா தண்ணி கொடுக்கணும். வஸ்திரம் இல்லாம இருக்கிறேன் அப்படின்னா வஸ்திரம் கொடுக்கணும். ஒருவேளை அந்நியனா இருக்கேன் அப்படின்னா சேர்த்து கொள்ளணும். அவங்களுக்கு நம்ம எப்படி எந்த எப்படி நன்மை செய்யலாம்? ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு செய்தி கேட்குறீங்க, வேற வேற நாட்டுக்குள்ளே இணைந்திருக்கிறீங்க. நீங்க இருக்கிற இடத்துல சூழ்நிலை எப்படி உங்களுக்கு தெரியும். அந்நியனா இருந்தேன், ஒருவேளை யாருக்கா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹெல்ப் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போகும்போது பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிடணும். ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், முக்கியமான வசனம். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஹையஸ்ட் ஹையஸ்ட் ஹையஸ்ட், பைபிள்லே ஹையஸ்ட். பரலோகத்துக்குள்ள போகணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்? நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க, பரலோகத்துக்கு போயிடலாம். நான் ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம் பரலோகத்துக்கு போகணும், என்ன செய்யணும்? இதுதான் என் இருதயத்தில் உள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு பாரம். பரலோகத்துக்கு போகணும் என்ன செய்யணும், பரலோகத்துக்கு போகணும் என்ன செய்யணும், பரலோகத்துக்கு போகணும் என்ன செய்யணும், இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பேன். பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா நன்மை செய்யணுமாப்பா, நற்கிரியை செய்யணுமா, தானம் தர்மம் பண்ணணுமா. ஒருவேளை கோடி கோடியா சொத்து சேர்த்துச்சிருப்பாங்க, இன்னைக்கு ராத்திரி செத்து போயாச்சு அப்படின்னா அந்த சொத்துலாம் யாருக்கு போய் சேரும்? நம்ம நார்மலாக யோசிச்சு பார்ப்போமே. கஷ்டப்பட்டு சேர்த்து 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 வைக்கிறாங்க. ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு உயிர் இருந்தால் தான் உண்டு. நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்க்கையிலே நமக்கு என்ன வேணுமோ தேவன் தர்றாரு. ஒருவேளை வீட்டில் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுங்க. ஒருவேளை கொடுக்க எனக்கு இடம் இல்லைனே அப்படின்னா என் நம்பர் கூப்பிடுங்க, நானாக கொண்டு போய் பரிசுத்தவான்களுக்கு இல்லைன்னா கிராமத்தில் யார்கிட்டயோ போய் கொடுத்து வந்துட்டு. என்னோட கடைசி காலத்தில் நன்மை செய்கிற ஆட்களை பார்க்க முடியல. தனக்கா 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 சேர்த்து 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 ராத்திரி நேரத்தில் பார்த்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா பொருளை சம்பாதிச்சாச்சு, சொத்து சேர்த்தாச்சு, நகை சேர்த்தாச்சு, வண்டி காரு வீடு எல்லாம் இருக்குது, நிம்மதி மட்டும் இல்லை. ஏன்? தனக்கா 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 தனக்கா, அவ்வளோதான். அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் இன்னைக்கு செய்தி என்னன்னே அப்படின்னா, டிசம்பர் மாதம் நன்மை செய்யுங்க, நற்கிரியை செய்யுங்க.
புதிய வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள போகும்போது இந்த வருஷம் நான் ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். கிறிஸ்மஸ் அன்னைக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பிரியாணி செஞ்சு கொடுங்க, ஒரு கேக்கு கொடுங்க, கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்துங்க. முழு கான்செப்ட் என்ன அப்படின்னா, கிறிஸ்து நமக்கா ஜீவனை தந்திருக்கார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த கடைசி காலத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, வேஷம் போட்டு வேஷம் போட்டு வேஷம் போட்டு பணத்தை மட்டுமே சம்பாதிச்சு தனக்கா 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 சேர்த்து வச்சிருக்காங்க சில குடும்பத்துல. சில குடும்பத்துல, எல்லா குடும்பத்திலும் கிடையாது, சில குடும்பத்துல கொஞ்சம் ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுத்தாதான் அந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுக்கும்போது சந்தோஷப்படுவாங்க. நான் அப்படி நிறைய குடும்பத்தை பார்த்துருக்கேன். எங்க வீட்டுல இருக்கிற கொண்டு போய் ஒரு முக்கியமான ஒரு குடும்பத்துக்கு போய் கொடுத்துட்டு வருவேன். அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு வரும்போது என்கிட்ட இது இல்லாம இருந்துச்சு. கொடுத்த உடனே சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல தனக்கா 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 மட்டும் சேர்த்து வச்சுக்கிட்டு எப்படி நிம்மதி இருக்கும்? நிறைய வீட்டுக்குள்ள செழிப்பா இருக்கு. யாருக்கும் கையை நீட்டி ஒரு பத்து ரூபா கொடுக்க மாட்டாங்க, ஒரு நூறு ரூபா கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டாங்க. கேட்டா நான் கிறிஸ்டியனு, நான் சர்ச்சுக்கு போற பிள்ளை, எல்லாம் சரிதான்ப்பா. நான் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், வஸ்திரமில்லாதிருந்தேன், வியாதியாயிருந்தேன், காவலில் இருந்தேன். சிறையிருப்புல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு போய் கிறிஸ்துவோட அன்பை சொல்லணும் அப்படின்னா கிரியையில இருக்கணும், செயல்ல இருக்கணும். சும்மா பேச்சுல இருக்கக்கூடாது, செயல்ல இருக்கணும். ஒருவேளை அந்த செய்தி நிறைய night நேரத்துல யாராவது கேட்குறீங்களா? நீங்க வேலை பார்க்குற இடத்துல யாராவது கஷ்டப்பட்ட பிள்ளைகள், கஷ்டப்பட்டவங்க யாராவது இருக்கிறாங்களா? கிறிஸ்துனுடைய பிறப்பை சொல்லும்போது உங்களால முடிந்தால் அட்லீஸ்ட் ஒரு கேக், இல்லை ஒரு சாப்பாடு, அப்படி இல்லைன்னா ட்ரெஸ், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப். அப்படி செய்தால் நம்ம பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா நாம் இருக்கும்போது நம்ம குடும்பம் கண்டிப்பா ஆசீர்வாதமா இருக்கும். இந்த கடைசி காலம் நிறைய குடும்பத்திலே பல சூழ்நிலை இணைந்திருப்பீங்க.
நிறைய தேவைகள், நிறைய கடன், நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும். அண்ணா என் வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, நான் என்ன செய்யணும்? உதவி செய்யுங்க, மற்றவங்க உதவி செய்யுங்க, உங்க குடும்பம் ஆட்டோமேட்டிக்கா ஆசீர்வாதமா மாறிடும். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, எப்போ நம்ம நன்மை செஞ்சிருக்கணும்ப்பா. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல சொத்து சேர்க்கணும், எப்படியாவது பணக்காரனாயிரணும், எப்படியாவது கோடி கணக்குல சேர்த்துடணும். நாளைக்கு காலையில உயிர் இருந்தா தானே. அந்த உயிர் நமக்கு இருக்கணும் அப்படின்னா நான் அந்த பூமிக்குரிய காரியத்தை யோசிக்க கூடாது, நான் பரலோகத்துக்குள்ள காரியத்தை யோசிக்கணும். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நோக்கணும், மேலானவைகளை தேடணும். இன்னைக்கு எதை தேடிட்டு இருக்கோம்? அழிந்து போற இந்த உலகத்துள்ள காரியத்தை தேடுறோமா, இல்லை நித்திய நித்திய காலமாக அவரோட வாழ்றதுக்கு நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறோமா? அதனால இரவு நேரத்தில் இன்னைக்கு செய்தி, சில குடும்பத்துல யோசிப்பீங்க, பிரதர் நாங்களே நிறைய லட்ச லட்சமா கடன் இருக்கு, பதினோரு மாசம் கிருபை தந்திருக்காரு, ஜீவனை தந்திருக்காரு. கொரோனா நேரத்துல மூணு நாள் ஆக்சிஜன் வைக்கிறதுக்கு பல லட்சங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் கொடுத்துருக்காங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பல லட்சங்கள், பல லட்சங்கள். மூணு நாள் சுவாசத்துக்கு பல லட்சங்கள் கொடுத்துருக்காங்க. இதுதான் கொரோனா நேரத்தில் நிறைய குடும்பத்தில் இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க. கொரோனாக்கு அப்புறம் எத்தனை நாள் நம்ம சுவாசத்தோடு வாழ்ந்துட்டுருக்கோம். சுவாசத்தை தந்த தேவனுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? எத்தனையோ ஜனங்கள் ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாங்க, வஸ்திரம் இல்லாமல் இருப்பாங்க, எங்கேயோ ரோட்டில் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஒரு போர்வை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு நன்மை செய்யுங்க. அதனால் இரவு நேரத்தில் இன்னைக்கு செய்தி என்னென்ன அப்படின்னா நன்மை செய்யணும். ஆறு பாயிண்ட் இருக்கு. வியாதியாக இருக்கிறீங்களா, இல்லை வியாதியாக இருக்கிறாங்களா? ரெண்டு பாயிண்ட் இருக்கு. சில குடும்பத்தில் வியாதியாக படுத்திருப்பாங்க, என்னை யாராவது பார்க்க வர மாட்டாங்களா, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, அப்படியே வீட்டில் புலம்பிகிட்டு இருப்பாங்க. கேட்டால் தனிமையில் இருப்பாங்க, கணவர் இருக்க மாட்டார், சில நேரத்தில் விதவையாக இருப்பாங்க, வயசாகிருக்கும், பிள்ளைகள் பேசாது. இப்படி நிறைய குடும்பங்கள் உண்டு. எந்தெந்த நாட்டில் இணைந்திருக்கிறீங்களோ முடிந்த அளவுக்கு இந்த மாதம் எத்தனை நன்மை எப்படி செய்ய போறீங்க அதை உட்காந்து யோசிங்க. உங்கள் குடும்பத்தினுடைய தேவைகளும் சந்திக்கப்படும், உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாம் தேவன் தருவார். தேவன் தருவார், ஒரு மனுஷன் கிடையாது. தேவன் உங்கள் வீட்டில் உள்ள இந்த மாசத்தினுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி ஆசீர்வதிப்பார்.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பரலோகத்துக்கு போகிற பிள்ளைகளா இருக்கணும். அதே நேரத்தில் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக மாறிடணும். இந்த பூமியில வாழ்கிற காலத்திலே தனக்காக மட்டுமே சேர்த்து வச்சு, இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. எவ்வளோ பணம் இருந்தாலும் பத்தலை, எவ்வளோ நகை இருந்தாலும் பத்தலை, எவ்வளோ இருந்தாலும் பத்தலை, எத்தனை வீடு இருந்தாலும் பத்தலை, எவ்வளோ சொத்து இருந்தாலும் பத்தலை, பத்தலை பத்தலை பத்தலை. கொஞ்சோண்டு ஏழை எளிய ஜனங்களுக்கு கொஞ்சம் அழகா கொடுங்க. ஹாஸ்டல் இருக்கு, ஹோம் இருக்கு, முதியோர் இல்லம் இருக்கு, சிறுவர் இல்லம் இருக்கு. எத்தனையோ இடத்துல தனிமையில இருக்கிறாங்க. சில முதியோர் இல்லத்துல யாருமே இல்லை, அவங்களை கவனிக்க யாருமே இல்லை, அவங்களுக்கு நிறைய செலவாகும். இப்படி நிறைய இடம் இருக்கு. சின்ன பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லாம படிச்சிட்டு இருக்கு, ஹாஸ்டல்ல படிச்சிட்டு இருக்கு, மிஷினரிமா இருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஒருவேளை சப்போஸ் உங்களுக்கு ஹாஸ்டல் வேணும், ஹோம் வேணும், நான் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னா என்னை கூப்பிடுங்க. அந்த இருக்கிற இடத்த சொல்லி விட்றேன், போய் பாருங்க. ஒரு முப்பது பிள்ளைகள் இருக்கு, குட்டி குட்டி பிள்ளைகள், மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகள் வரையும் இருக்குது. ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க ஆயிரம் ரூபா ஆகும். அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க ஒரு முப்பது பிள்ளைகளுக்கு, ஒரு பிள்ளைக்கு முப்பது ரூபா, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு ஆயிரம் ரூபா தான் ஆகும். இந்த மாதம் ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆசீர்வாதம் இங்கேருந்து வராது, பரலோகத்துலேருந்து வரணும். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. ஒருவேளை உங்களுக்கு சப்போஸ் இந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா என் நம்பர் கொடு கூப்பிடுங்க. நான் அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஏன்னா அந்த கடைசி காலம் வந்து தனக்காக மட்டுமே ஓடிருந்தாங்க. காலம் கடைசியாக இருக்குது, ரொம்ப நாள்லாம் இருக்காது. கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்குது. நம்ம பரலோகத்துக்குள்ளே போய் சேரணும் அப்படின்னா இன்னைக்குள்ள செய்தி முக்கியமான செய்தி. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக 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 ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டு. அப்ப அந்த ராஜ்யத்துக்குள்ள நான் போகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? பசியா இருக்கிறவங்களை கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துடணும். தண்ணீருக்கு இல்லாமல் இருக்கா தண்ணியை கொண்டு கொடுத்துடணும். அந்நியனா இருக்காங்களா அவங்கள போய் சேர்த்துக்கிறணும். வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறாங்களா வஸ்திரம் கொடுக்கணும். வியாதியா இருக்கிறாங்களா போய் பார்த்துட்டு வரணும். இதெல்லாம் நம்ம மேல விழுந்த கடமை. இதை செஞ்சாலே காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இதை செய்யுங்க, கண்டிப்பா குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். ஒருவேளை சப்போஸ் வேற வேற நாட்டுக்குள்ளே இருக்கிறேன், எனக்கு அப்படிப்பட்ட இப்போ நான் எதுவும் செய்ய முடியாது, நான் வேற இடத்துல இருக்கேன், ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனால் வாசல் திறந்து தான் இருக்குது. ஒருவேளை உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஏன்னா சில இடத்துல அப்படிப்பட்ட இடத்துல இருப்பாங்க. அதுக்குன்னு சொல்லி தனியாக போய் கொடுத்து வந்துடுறேன். ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த இரவு நேரத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் இணைந்திருக்காங்கப்பா. பதினோரு மாதம் பாதுகாத்து பன்னிரெண்டாவது மாதத்துக்குள்ள எங்களை அழைத்து கொண்டு வந்தீங்கப்பா. எங்களை பத்திரமா வைத்திருக்கீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எத்தனையாவது சூழ்நிலையிலே இந்த பதினோரு மாசமும் எங்களை பாதுகாத்து எங்களை டிசம்பர் மாதம் கொண்டு வந்துட்டீங்கப்பா. நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் எப்படி வாழணும், எல்லாம் பைபிள் எழுதப்பட்டிருக்குப்பா. பைபிள் பிரகாரம் வாழ்ந்து நாங்கள் நித்திய ஜீவனுக்குள்ள வரணும்ப்பா. இந்த உலகத்துல ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் ஒரு மனுஷன் பரலோகத்தை இழந்து போயிட்டான்னா ஒண்ணுமே இல்லைப்பா. நாங்க பரலோகத்துக்கு வர்றதுக்காகவே இந்த பூமியில நாங்க நன்மை செய்யணும், நற்கிரியை செய்யணும், தான தர்மம் பண்ணணும். எங்களுக்கு ஏகப்பட்ட கோட்பாடு பைபிள் எழுதி வச்சிருக்கீங்கப்பா. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இணைந்துக்கிற குடும்பங்கள் அவங்க இருக்கிற பகுதியில நன்மை செய்யட்டும்பா. யாரெல்லாம் ஏழை எளிய ஜனங்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்யக்கு இந்த டிசம்பர் மாசம் எங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை தாங்க. மற்ற ஜனங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கிருபை தாங்க. எங்களுக்கு கிருபை தாங்கப்பா, எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த மாசத்தினுடைய தேவைகளை சந்திங்கப்பா. நிறைய குடும்பத்திலே ட்ரெஸ் வாங்க பணம் இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய குடும்பத்திலே கணவரால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. சில குடும்பத்துல லட்சக்கணக்காக கடன் இருக்கு. டிசம்பர் மாசம் வந்துட்டு அப்படின்னாலே நிறைய தேவைகள் உண்டு. கர்த்தர் பிள்ளைகளை சந்திங்கப்பா. எந்த நாட்டுக்குள்ள இருக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்கப்பா. இரவு நேரத்துல ஜெபிக்கிற குடும்பத்தை ஆசீர்வதிங்க. பலனிலை திறந்து பண்டகசாலை திறந்து ஆசீர்வதிங்க. தேவன் அருளிய அப்பம் பிரேயர் மினிஸ்டர் மூலியமா இணைந்திருக்கிற குடும்பங்கள் ஆட்டுக்குட்டியான் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படணும்ப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்கப்பா, கிருபைகளை தாங்கப்பா, கிருபைகளை தாங்கப்பா. என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்கப்பா. ஏசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம்ப்பா. எல்லா குடும்பமும் ஆசீர்வதிப்படட்டும், எல்லா குடும்பமும் ஆசீர்வதிப்படட்டும், எல்லா குடும்பமும் ஆசீர்வதிப்படட்டும்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து சகல குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும்ப்பா. என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் என்று சொன்னீங்க ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம்ப்பா. சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலை அடைத்து ஆசீர்வதிங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் வேலை அடைங்கப்பா, எல்லா குடும்பத்தையும் வேலை அடைங்கப்பா. இந்த மாசம் சகல விதமான வாசல் திறந்து பிள்ளைகளை திருப்தியாக ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை திருப்தியாக ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை திருப்தியாக ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எத்தனையோ கிராமத்துல இருக்காங்கப்பா, அவங்க இருக்கிற இடத்துல அப்பா நிறைய தேவைகள் உண்டு அப்பா. பிள்ளைகளை போய் சந்திக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க. மிஷினரி மாரி உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த மாசத்துல அப்பா மிஷினரிமாருக்குள்ள தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. பரிசுத்தவான்களுக்குள்ள தேவையெல்லாம் சந்திங்கப்பா. ஏழை எளிய ஜனங்களுக்குள்ள தேவையெல்லாம் சந்திங்கப்பா. கடன்ல கஷ்டப்படுறாங்கப்பா, அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்கப்பா. விதவையா இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்கப்பா, அவங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. விசேஷமாக தேவன் அருளி அப்ப மினிஸ்டர் மூலம் இணைந்துகிற குடும்பங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா மாறணும்ப்பா. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருக்கணும்ப்பா. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இந்த பூமியிலே வாழணும். எங்களுக்கு அந்த கிருபை தாங்க, கிருபை தாங்க. night நேரத்துல ஜெபிக்கிற குடும்பம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேலி அடைபடுத்தாச்சா. night நேரத்துல, night ஷிஃப்ட்ல, night டியூட்டில எந்தெந்த நாட்டுக்குள்ள இருக்காங்களோ எல்லாருக்கும் கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். வாகனத்துல போறாங்க, சில குடும்பத்துல night நேரத்துல பஸ்ல போறாங்க, கார்ல போறாங்க, ட்ரெயின்ல போறாங்க, ஃப்ளைட்ல போறாங்க, night ஷிஃப்ட்ல வேலை பார்க்காங்க அப்பா. வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க night நேரத்துல பல இடத்துல வேலை பார்க்குறாங்கப்பா. அப்பா ஆர்மியில வேலை பார்க்காங்க, போலீஸ் ஆஃபீஸர் ஜெபிக்கிறாங்க, சில குடும்பத்துல வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர் எல்லாரையும் உடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. டாக்டர், நர்ஸ், இன்னுமாக night ஷிஃப்ட்ல அப்பா பெட்ரோல் பங்க் வேலை பார்க்காங்க, எல்லாரையும் கர்த்தருடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கர்த்தரை விட்டு எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போயிடக்கூடாது. தேவையில்லாத பாவத்திலேயோ, செல்போன்லயோ, அக்கிரமத்திலேயோ, அசுத்தத்துக்குள்ளேயோ, விபச்சாரத்துக்குள்ளேயோ போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் விசேஷமா வேல் அடைங்கப்பா. எத்தனையோ குடும்பத்துல இந்த கடைசி காலத்துல அப்பா பாவத்துல ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்கப்பா. தேவன் அருளி அப்பம் பிரேயர் மினிஸ்டர் மூலம் இணைந்துகிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால, இயேசு நாமத்தினால வேலி அடையப்படும் ராஜா. தேவையில்லா எந்த ஒரு பாவத்துல போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. கர்த்தர் கிருபை தாங்கப்பா. அதிகாலை வேளையில உங்களுடைய சமூகத்துல கண் விழிக்க கிருபை செய்யுங்க. night நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல எந்த இடத்துல பலவீனத்தோட ஜெபினாலோ கர்த்தர் உங்க பிள்ளைகளோட கூட இருந்து பூரண சுகம் தந்து தீர்காயுசு தந்து அப்பா உங்க பிள்ளைகளை வெளியில கொண்டு வாங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில எங்கெல்லாம் குறைகள் இருக்கோ அந்த குறைகளெல்லாம் நீக்கி மன்னித்து ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைங்கப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில எங்கெல்லாம் கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருங்க. கற்பத்துணிக்கா ஜெபினாப்பா, கர்த்தர் மனமிறங்க மாசமா இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. சில குடும்பத்துல அப்பா டெலிவரி போறாங்க, கர்த்தர் கூட இருங்கப்பா. பிள்ளைகளோட கூட இருந்து எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்கணும்ப்பா. விசேஷமா இந்த மாசத்திலே இரவும் போலுமாக அப்பா இணைந்துகிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. எல்லாருடைய அப்பா வாழ்க்கையில இருக்கிற குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இந்த மாசத்துல சகலமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்க.
கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க. இந்த மாசம் விசேஷமாக எல்லா குடும்பமும் நன்மையை பெற்றுக்கொள்ளணும். கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யுங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, கையில பைபிள் எடுத்து வாசிங்க. அதிகாலை வேளையிலே தினம்தோறும் இந்த மாசம் கிறிஸ்துவனுடைய பிறப்பை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு காலைல தியானிச்சிருக்கேன். இருளில் இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஒருவேளை தூக்கம் வரல அப்படின்னா காலையில உள்ள செய்தி கேளுங்க. டெய்லி இரவு நேரத்தில் இந்த மாதம் கிறிஸ்துவனுடைய பிறப்பை தியானிக்கிறோம். தொடர்ந்து கேளுங்க. என் பேர் ரவிராஜ். எனக்காக ஜெபித்துள்ளுங்கள். தேவன் அருளிய அப்பம் பிரேயர் மினிஸ்டருக்காக ஜெபித்துள்ளுங்கள். திருநெல்வேலி பகுதியில் இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இந்த நம்பரில் கூப்பிடலாம். ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னாலும் என் நம்பரில் கூப்பிடலாம். இல்லை பரிசுத்தவங்களுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னாலும் என் நம்பரில் கூப்பிடலாம். அது மாத்திரமில்லை, தேவனோட வார்த்தை கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய வம்சத்தையும் ஆசீர்வதிப்பார். night நேரத்தில் தனி ஜெபம் பண்ணுங்க. கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.